கொடுமைகளை அனுபவிக்கிறோம். சிறைச்சாலைகள் போல் உள்ளது. தனியார் முதியோர் இல்லங்கள் சிறைச்சாலைகள் போல் செயல்படுவதாக கோவையில் நடைபெற்ற நுகர்வோர் நிகழ்ச்சியில் முன்னாள் பீகார் மாநில முதன்மை செயலாளர் குற்றம் சாட்டியுள்ளார்.
இப்போது நான் ரெண்டு வருஷமாக எஸ் த்ரீ ரிட்டையர்மெண்ட் ஹோம்ஸ் கோயம்புத்தூரில் இருக்கேன். ஸோ எங்களுக்கு மெயின் ப்ராப்ளம் என்னன்னு கேட்டேன்னா, நான் வரதுக்கு முன்னாடியே இங்கே இருந்தவங்கெல்லாம் கொஞ்சம் ஒரு கேஸ் போட்டாங்க இந்த ப்ரமோட்டர் மேலே. அண்டு அதில் இப்போது எங்களுக்கு இவங்க ஃபேவரில் ஆர்டர் வந்துச்சு. அது வரத்துக்கு பதினோரு வருஷம் ஆச்சு. இப்போ அதுக்கு எகேன்ஸ்டாக ப்ரமோட்டர் அப்பீலில் போயிருக்காரு. அது போய் இப்போ மூணு வருஷம் ஆச்சு. அதில் இப்போ தான் ஆர்டர் ரிசர்வ் ஆகிருக்குது, இனிமேல் தான் வரும் ஆர்டர். மெயின் ப்ராப்ளம் என்னென்னா, சாப்பாடுலாம் சுமாராக இருக்குது, ப்ராப்ளம் இல்லை. ஆனால் எங்களுக்கு வாய்ஸே இல்லை அங்கே. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, எத்தனை ஆள் வச்சுருந்தாங்களோ அவங்களெல்லாம் குறைச்சிட்டே வராங்க. குறைச்சிட்டு வந்து இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, எங்கள் வீட்டுக்காக அலாட் பண்ணியிருந்த ஆளுகள் வீடு பெருக்கி துடைக்கிறது அவங்கள எல்லாரையும் காமன் ஏரியாவை மெயின்டைன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிடுறாங்க. நாங்கள் அப்ஜெக்ட் பண்ணாலும் கேட்கறது கிடையாது. ஏன்னா எங்கள் எங்கள் அதுக்கு பணம் எங்கள்கிட்ட வசூல் பண்ணுறாங்க.
அதுக்கு நம்மக்கிட்ட பணம் வசூல் பண்ணிக்கிறாங்க.
அண்ட் வருஷா வருஷம் அதை ஏற்றுறாங்க. ஆனால் அதே ஆளுங்களை வச்சு அந்த காமன் ஏரியாவை அது அது குறைக்கவே இல்லை. காமன் ஏரியாவில் இருந்த ஆளுங்கள்லாம் எடுத்துட்டாங்க. எங்கள் வீட்டுக்கு எவ்வளோ இருக்கோ அதில் ரெண்டு விதமான இது பண்ணுறாங்க அவங்க. காமன் ஏரியாவுக்கு சராசரி எவ்வளோ செலவழிகிறதோ அது எவ்வளோ உங்கள் வீடு எவ்வளோ பெருசோ அதுக்கு தகுந்த மாதிரி சார்ஜ் பண்ணுறாங்க. அதே மாதிரி வீட்டு பெருக்கி துடைக்கிறவங்களுக்கும் அதே மாதிரி தான் வீட்டோட ஸ்கொயர் ஃபீட் ஏரியாவில் சார்ஜ் பண்ணுறாங்க. இது பண்ணின அப்புறமும் ஆள்களை குறைச்சி இதே ஆளுகளை வச்சுட்டு அவங்க குறைச்சல் ஆளுகளை வச்சுன்னு எல்லா வேலையும் பண்ணுறாங்க. அதில் நாங்கள் அப்ஜெக்ட் பண்ணால் திடீர்னு இப்போ என்ன சொல்கிறாங்க, அடுத்த வாரம் நான் நான் ரெண்டு நாளைக்கு உங்கள் வீட்டில் பெருக்கி துடைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை துணி உணச்ச துணியை உணர்த்த மாட்டாங்கங்கிறாங்க. எங்களால் அவங்கள்ட்ட ஒரு கேள்வியும் கேட்க முடியாது. ஏன்னா அது சட்டப்படி அவங்க private limited company registered under the Companies Act nineteen fifty six updated two thousand thirteen. இதில் என்ன ப்ராப்ளம், நாங்கள் ஷேர் ஹோல்டர் இல்லை. ஸோ இன்றைக்கி நைட்டு அவர் சாப்பாடு போடலைன்னு வச்சுக்கோங்க, போடுறாரு இல்லைங்கல்ல, இன்றைக்கி அவர் சாப்பாடு போடலைன்னு வச்சுக்கோங்க, எங்களுக்கு எங்கே போகிறதுக்கு இடமே கிடையாது. யார்கிட்ட போவீங்க நீங்கள்? அந்த மாதிரி தான் இப்போது சூலூருங்கிற இடத்துல கேன்டீனை மூடிவிட்டாங்க, எங்களால் கட்டுப்படி ஆகலைன்னு. எல்லோரும் என்ன பண்ணாங்க, அங்கே இருந்த பாத்திரத்தை எல்லாமே எடுத்துன்னு ஓடிட்டாங்க. இதே பாத்திரத்தோட காசு எல்லாமே நாங்கள் தான் கொடுத்துருக்கோம். காமன் ஏரியாவோட காசும் நாங்கள் தான் கொடுக்குறோம். கார்பஸ் ஃபண்டும் நாங்கள் தான் கொடுக்குறோம். உட்கார்ற சேரு கூட, டைனிங் ரூமில் இருக்கிற சேரு கூட உட்காரும்படி இல்லை. நான் கூட கொடுத்தேன் ஒரு லட்ச ரூபா இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கினப்போ அவங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஒன்றுமே கிடையாது, ஒரு ஃபெசிலிட்டி கிடையாது.
நோ என்டர்டெயின்மெண்ட் எல்லாம் நிறுத்திட்டாங்க, கம்ப்ளீட்டாக நிறுத்திட்டாங்க. ஏன்? இந்த ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனி இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்ணிகிட்டே இருக்குது, அங்கங்கே இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அதெல்லாம் நாங்கள் தான் எங்கள்கிட்டேருந்து கலெக்ட் பண்ணுற வச்சுட்டு ஃபைனான்ஸ் பண்ணுறாங்க. அது விற்று போகலைன்னா பேங்க்கில் ஒன்று திருப்பி கொடுக்கறது எங்கள் காசை வச்சு கொடுக்குறாங்க. புரிஞ்சுங்களா உங்களுக்கு? ஆ, இப்போ நான் நாங்கள் மாதம் மந்த்லி பே பண்ணுறோம். கிட்டத்தட்ட ஒரு மெயின்டெனன்ஸ்க்கு ஒரு பதினாலாயிரம் ரூபா ஆகுது ஒரு வில்லா ஓனருக்கு. பெருசு சின்னது, பெருசாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் ஆகும், பதினாறாயிரம் ஆகும். சாப்பாட்டுக்கு பர் ஹெட் ஃபுல் மூணு வேளையும் சாப்பிட்டான்னா ஒரு ஏழாயிரத்தி ஐநூறு எட்டாயிரம் ரூபாக்குள்ளே வருது பர் பர் ஹெட். பட் அந்த சாப்பாட்டு செலவு பரவாயில்ல, அதுலேயும் அவங்களுக்கு ப்ராஃபிட் இருக்கணும். நாங்களும் சொல்கிறோம் இருபது பர்சன்ட் ப்ராஃபிட், அதெல்லாம் அவ்வளோ ஒன்றும் சீரியஸ் ப்ராப்ளம் இது வரைக்கும் இல்லை. ஆனால் மற்ற எல்லா ஃபெசிலிட்டிஸ்லேயும் ஒன்றுமே இல்லை. இது அது இது நீங்கள் ஒரு ஜிஓ வச்சுருக்கீங்க எயிட்டி த்ரீ எயிட்டி த்ரீ அதை கொஞ்சம் கூட ஸ்ட்ராங்காக பண்ண. தமிழ்நாடு கவர்மெண்ட் அட்லீஸ்ட் ஒரு ஜிஓவாவது வச்சுருக்கு, நிறைய கவர்மெண்ட்டில் அதுவும் இல்லை. ஆனால் இங்கே இருக்கிற ஜிஓ நம்ம இந்த மன்மதனுடைய மலர்களால் ஆன அம்பு, அதை வச்சு ஒரு பிரயோஜனமும் இல்லை. அது உங்களுக்கும் யாருக்கும் நீங்கள் ஒரு பவரே கொடுக்கல. அதில் வாலண்ட்ரி, நான் ப்ரொமோட்டர் வந்து ரெஜிஸ்டர் பண்ணும், அது வாலண்ட்ரி. கலெக்டர் வந்து வந்தால் பண்ணுவார், அது வாலண்ட்ரின்னு. அது நீங்கள் ஒரு கொஞ்சம் மோர் பவர் கொடுத்தீங்கன்னா அது பிரமாத ஜீவோ. அதுக்கு கொஞ்சம் ஒரு சக்தி கொடுத்தீங்கன்னா அடிமை ஒரு டீத் பல்லும் பண்ணாங்க இதில், அதாவது அதை கொஞ்சம் அழகாக பண்ணினீங்கன்னா அது கூட நிறைய நல்லா இருக்கும். அண்ட் இன்னும் இப்போ இருக்கிற government, I am very sure they are doing very well for many things. They will do this also. Thank you.
ஓடோடி உழைத்து ஓய்வு காலத்தில் நிம்மதியாக வாழ தனியார் நிறுவனங்கள் சார்பில் கட்டி கொடுக்கப்படும் வீடுகளை நாடி முதியவர்கள் செல்கின்றனர். பல லட்சம் ரூபாய் முதலீட்டில் அந்த வீடுகளை வாங்கும் அவர்கள் வயதான காலத்தில் அனைத்து வசதிகளும் கிடைக்கும் என ஏமாற்றப்படுகின்றனர். இந்த வீடுகளில் தினசரி வாழ்க்கையில் முதியவர்கள் சந்திக்கும் பிரச்சனைகளை குறித்து குழு ஆய்வு நடத்தப்பட்டு முடிவுகள் அரசுக்கு அனுப்பும் நடவடிக்கை கோவை சிட்டிசன்ஸ் வாய்ஸ் கோவை நுகர்வோர் அமைப்பு சார்பில் மேற்கொள்ளப்படுகிறது. ஆய்வு முடிவுகளை அரசுக்கு அனுப்பவும் திட்டமிடப்பட்டுள்ளது. முதியவர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளை அரசுக்கு தெரிவிக்கும் விதமான கருத்தரங்கில் நாடு முழுவதும் இருந்து பாதிக்கப்பட்டவர்கள் பங்கேற்றனர். இதில் கலந்து கொண்டவர்கள் அவரவர் நிறுவனங்கள் நடத்தி வரும் வளாகத்தில் சந்திக்கும் பிரச்சனைகளை தெரிவித்தனர். மருத்துவம், சட்டம் சார்ந்த பிரச்சனைகளில் சட்டத்தை முறையாக அமல்படுத்த வேண்டும் என தெரிவித்தனர். தமிழ் ஹெட்லைன்ஸ்க்காக யாழினி.